ததாச்சிச்ச, கொடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா கொடுத்துருவர். அப்படி இருக்கிறவன் நடுவாந்தரம் தான். ரந்திரம் பரஸ்ய ஜானாதி, யாருடையது என்ன குற்றம்னு அவனுக்கு தெரியும், ஆனா குற்றத்தை வெளியில பேச மாட்டார். அப்படி இருந்தாலும் நடுத்தரம். யஹாச மத்தியம புருஷா, யார் உத்தம புருஷன்? குற்றமே கண்ணில் படாத இருக்கோ இல்லையோ அவன் உத்தம புருஷன். கண்ணில் பட்டாலும் பேசாம இருக்கானோ இல்லையோ அவன் மத்தியம புருஷன். குத்தமே கண்ணில் பட்டுன்னு பேசிகிட்டே இருக்கானோ இல்லையோ அவன் அதம புருஷன். என்ன புருஷர்களை மூணா பிரித்து விட்டார். துஷாசனஸ்து உபஹதா அபிஷஸ்தோ நாவர்த்ததே மன்யுவசாத் கிருதக்னஹ. உத்தம புருஷனை சொன்னார் மனிதருள் மாணிக்கம், மத்தியம புருஷனை சொன்னார் நடுத்தரம், மூணாவது அதம புருஷனை சொல்லணும் இல்லையோ. இங்க வேணும்னு விதுரனுக்கு ரொம்ப குத்தலா பேசுற சாமர்த்தியம் உண்டு. மூணாவது இவன் தான் அதமன்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த சட்டமும் அதம புருஷனையும் சொல்லவே இல்லை. நான் மூணாவது ஒருத்தனை பத்தி சொல்லணும்னு திருதராஷ்டிரா எதிர்பார்த்துட்டு இருப்பியே, உன் பிள்ளை துச்சாசனனை பத்தி சொல்லலான்னு இருக்கேன். அவர் அதம புருஷனுக்கு அடையாளம் சொல்லியிருக்கணும், அதை சொல்லாமல் துச்சாசனனை பத்தியே சொல்றார். திருதராஷ்டிரன் உடனே கேட்டான், அந்த மூணாவது யாருன்னு சொல்லவே இல்லையே, அவனை பத்தி தான் இத்தனை நாழியா பேசிட்டு இருக்கேன் திருதராஷ்டிரா, இதுக்கு தனி இலக்கணம் வேற வேணுமா? எனக்கு உத்தம புருஷனுக்கு இலக்கணம் சொல்ல தெரிஞ்சது ஆள் கிடைக்கல, மத்தியம புருஷனுக்கு அடையாளம் சொன்னே ஆள் கிடைக்கல, எனக்கு நன்னா அதம புருஷனுக்கு தான் ஆள் கிடைச்சது. அதனால துச்சாசனன் தான் இருக்கிறதுலேயே தாழ்ந்தவன். அவன் சொல்படி கேட்டு துரியோதனனும் கெட்டு போகிறான். ந ஸ்ரத்ததாதி கல்யாணம் பரேபியா ஆத்மசங்கிதா நிராகரோதி மித்ராணி யோவை சஹ அதம புருஷா. யார் கல்யாணத்தில் ஆசை இல்லாமல் மங்களத்தில் ஆசை இல்லாமல் நடந்து கொள்ளுகிறானோ, யார் ஒருத்தன் தன்னையும் பிறையரையும் நம்பாமலே இருக்கிறானோ. என்ன துரோணாச்சாரியரையும் பீஷ்மரையும் கூட துரியோதனன் நம்பல. சண்டை ஆரம்பிக்க போறது அப்ப கூட சந்தேகத்தோட ஆச்சாரியம் உபசங்கம்ம இதம் வச்சனம் அப்ரவீத். துரோணரிடத்துல போய் நாம் எங்க ஜெயிக்க போறோம், அதோ பாரு இவ்வளவு பெரிய சைன்யம் கூட்டி விட்டார்கள், ஒம்ம சிஷ்யனே அந்த இடத்துல சேனாபதியா இருக்கான், நடக்க போறதா நடக்க போறதான்னு பேசியிருந்தான். பீஷ்ம துரோணரை தம் பக்கத்துல வச்சுட்டு கூட இவனுக்கு நம்பிக்கை வரலையோ இல்லையோ. இப்படி நம்பிக்கை இல்லாதவனிடத்துல நாட்டை ஒப்படைத்தா என்னாகும் நினைக்கிறது திருதராஷ்டிரா. தன்னிடத்திலையும் நம்பிக்கை இல்லை, பீஷ்ம துரோணரிடத்திலையும் நம்பிக்கை இல்லை, இதுவும் குற்றம் என்று இன்னன்னார் நம்பிக்கையற்றவர்கள்னு சொல்லி இனி உயர்ந்த குணங்களை சொல்லுகிறார். தபஹ தமஹ பிரம்மவித்தம் விதானாக புண்ணியா விவாகாக சதத அன்னதானம். தபஸ் இருக்க வேண்டும், தமம் இந்திரியங்களை அடக்க வேண்டும், பிரம்மவித்தம் வேதத்தை கற்றிருக்க வேண்டும், விதானாக புலன்களை அடக்கி இருக்க வேண்டும். மனசை அடக்குதல், வெளி புலன்களை அடக்குதல் சமதமங்கள்னு சொல்லுவோம். புண்ணியா விவாகா உயர் கல்யாணங்களை பண்ணியிருக்க வேண்டும். சதத அன்னதானம், யாருக்கு அன்னம் தேவைன்னாலும் தானம் பண்ணியிருக்க வேண்டும். இதெல்லாம் நல்லொழுக்கத்துக்குன்னு இருக்கிற செயல்கள். இன்னார நண்பனா வச்சுக்கோ, உண்மையான நண்பன் புரிந்துகொள். ந தன்மித்திரம் எஸ்ய கோபாத் பிபேதி, யார் ஒருத்தன் கோபத்துக்கு வசப்படுறானோ, யார் பயப்படுகிறானோ அவனை நண்பனா வச்சுக்காதே. யத்வா மித்திரம் சங்கிதேன உபச்சரியம், யார் சந்தேகப்பட்டுண்டே தொண்டு புரியறானோ அவனை நண்பனா வச்சுக்காதே. யஸ்மின் மித்ரே பிதரேஷ்வாசீத, அதாவது யாரொருத்தன் பிதாவை போல வேண்டிய காலத்தின நல்லது செய்வனோ அவனை நண்பனாக வைத்துக்கொள். யஹா கஷ்டித் அபி அசம்பத்தா அசம்பந்தா மித்திரபாவேன வர்த்ததே. வேற எந்த உறவும் இல்லாமல், என்னிடத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாரொருத்தன் நண்பனாகவே இருக்கானோ அவன் நிலைப்பன். வேற எந்த எதிர்பார்ப்போட நண்பனா இருந்தாலும் அந்த நண்பன் நிலைக்க மாட்டான் என்று சொல்லி அகஸ்மாதேவ குப்பியந்தி பிரசீதன் தனிமித்ததா. ஒருத்தன் தாழ்ந்தவன் அறந்துட்டா அவன் திடீர்னு ஏன் கோபத்துல குமுறான்னு தெரியாது, ஏன் சாந்தமா இருக்கான்னு தெரியாது, இவர்களை நம்புறதுக்கு கூட முடியாது. மனத்துயருக்கு நீ ஆட்பட்டிருக்கிறாய், மனவழுத்தத்தை தொலைக்கிறதுக்கு பார். மன அழுத்தம் எல்லா தீங்கையும் ஏற்படுத்தும். சந்தாபாத்து பிரஷ்யதே ரூபம், சந்தாபாத் பிரஷ்யதே பலம். அதாவது மனத்துயராலே ரூபம் அழிஞ்சு போடும், பலம் அழிஞ்சு போயிடும், பிரஷ்யதே ஞானம் அறிவே கெட்டு போயிடும், வியாதி மிருச்சதி நோய் வேற வந்துடும். மன அழுத்தம் வந்தா கதவை திறந்து விட்டுட்டு மொத்த பேரையும் உள்ள கூட்டுடும். அதனால அந்த அழுத்தத்துக்கு ஆள்படாதே. நிர்வேதம் ஏற்படாமல் அனிர்வேதத்தோட உற்சாகம் குறைஞ்சதுன்னா எல்லாமே போச்சு. நாம் என்னமோ வருத்தப்படுறோம், வாழ்க்கையில கஷ்டப்படுறோம்னு மட்டும் நினைச்சுன்னுட்டில்னு வச்சுங்கோ, கஷ்டப்படுறதை விட அது பெரிய கஷ்டம். நாம கஷ்டப்படுறோம்னே சில பேருக்கு எண்ணம் இருந்துட்டே இருக்கும், அதையும் சொல்லிட்டே இருப்பார்கள். என்ன பண்ணாலும் திருப்தியே வராது. கொண்டு போய் திருவேங்கடமுடையான் திருப்பதியிலே ஒன்றரை நாள் வச்சுங்களேன், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் இல்லையோ, இந்தாங்க இருபத்தி நாலு மணி நேரம் இதே இடத்துல படிக்கட்டிலே நின்றுட்டு நீங்க சேவிங்கோ நிறுத்தி வச்சா கூட, ஏன்னா அது நடவாத செயல், ஒரு நிமிஷத்துக்கு மேல கண்டிப்பா நடக்க போறது இல்லை. ஜரகண்டி இது ஒண்ணுதான் நமக்கு தெரியும். ஆனா திருவேங்கடமுடையான் சீனிவாச பெருமாளுக்கு முன்னாடி ஒருத்தரை கையை பிடிச்சு கொண்டு போய் நிறுத்தி வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் சேவின்னா கூட வெளியில வந்த உடனே, ஆனா கொண்டு போய் சேவிக்க வச்சார்கள், பெருமாளை நான் பார்த்துட்டு இருந்தேன், கூட ஒத்துருமே இல்லை, அர்ச்சகர் என்ன சொல்லுவோன்னு பயம், அனுப்பிச்சிருவாளேங்கிற பயத்துல நான் சேவிக்கவே இல்லைன்னு கொத்தம் சொல்லணும்னு வச்சுங்க. இப்படி குத்தம் சொல்லணும்னா சொல்லிண்டே காலத்தை கழிச்சுனே இருக்க வேண்டியதான். அதனால சில பேருக்கு திருப்திங்கிறது ஏற்படாது. அதிருப்தனாக இருந்தால் வாழ்க்கையை திருப்தி இல்லாமலே கழித்து விடுகிறான். இருப்பதை கொண்டு ஓரளவுக்கு திருப்தி படணும். பெருமாள் கொடுத்திருக்காருங்கிறதை ஓஹோன்னு கொண்டாடாட்டா கூட நன்றியான்னு தெரிவிச்சுக்க வேண்டாமா என்பதையும் தெரிவித்தார். ஆக சந்தாபாத்து மனசுல புத்துணர்ச்சி இல்லை, உற்சாகம் இல்லைன்னா எல்லாவற்றையும் இழந்தவர்கள் ஆவோம். புனர்ணர்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.